விஜி சந்தோஷம் அவர்களே, இங்கு அரியதொரு உரையாற்றி அமர்ந்திருக்கக்கூடிய என்னுடைய அன்புக்குரிய அண்ணன் வலை தொழிலாளர் நலவாரியத்தினுடைய தலைவரும் நாடார் பேரவையினுடைய நிறுவன தலைவருமான அன்புக்குரிய அண்ணன் எர்ணாவூர் நாராயணன் அவர்களே, இங்கு மேடையில் அரியதொரு ஆசிரியரை வழங்க இருக்கின்ற அன்புக்குரிய எங்களுடைய மாவட்டத்தை சார்ந்தவராக இருந்தாலும் தமிழகம் மட்டுமல்ல பிற மாநிலங்களுக்கும் சென்று பெருந்தலைவன் காமராஜனுடைய பெயரையும் இந்த சமூகத்திலே பிறந்து இன்றைக்கு ஒரு அவதார புருஷனாக போற்றப்படுகின்ற ஐயா வைகுண்டர் அவருடைய புகழை பற்றியும் இன்றைக்கு பேசி வருகின்ற அன்புக்குரிய மகா சன்னிதானம் பால பிரஜாபதி அடிகளார் அவர்களே, அண்ணன் நாங்குநேரி சட்டப்பேரவை உறுப்பினர் ரூபி மனோகரன் அவர்களே, அன்புக்குரிய நம்முடைய காமராஜர் இருக்கக்கூடிய அன்புக்குரிய பல்வேறு சங்கங்களின் பொறுப்பாளர்கள், அன்புக்குரிய சகோதர சகோதரிகள் அத்தனை பேருக்குடைய முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை உரித்தாக்கிக் கொண்டு பெருந்தலைவன் காமராஜர் பெயரால் நடைபெறுகின்ற இந்த விழாவில் கலந்து கொள்வதில் நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். அன்புக்குரிய சகோதரர் நம்முடைய ஸ்டீபன் அவர்கள் எப்படியும் இந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் வர வேண்டும் என்று அழைப்பை விடுத்தார்கள்.
வணக்கம் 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 வணக்கம்.
நான் கண்டிப்பாக வருகிறேன் என்று கூறியிருந்தேன். ஆனால் இன்றைக்கு எனக்கு சூழ்நிலை ரொம்ப மோசமாக இருந்தது. ஏன்னா எங்களுடைய மாவட்டத்திற்கு தொழில்துறை அமைச்சர் வருகை புரிந்திருக்கின்ற காரணத்தினால் வர முடியாத ஒரு சூழல். ஆனாலும் அவர் கண்டிப்பாக அண்ணன் வர வேண்டும் என்று கேட்டார். நான் அதற்காகவே தூத்துக்குடி வந்து பிளைட்டை பிடிச்சி வந்தேன். இங்கே திரும்ப நான் ஊருக்கு போகணும். என் நாளைய தினம் அவருக்கு இங்கே நிகழ்ச்சிகள் இருக்கிறது. நான் இது எதற்கு சொல்லுகிறேன் என்று சொன்னால், பெருந்தலைவன் காமராஜர் பெயரில் நடைபெறுகின்ற ஒரு நிகழ்ச்சி, அந்த நிகழ்ச்சியை முன்னின்று நடத்த வேண்டிய கடமை நமக்கெல்லாம் இருக்கிறது.
நான் போற்றுகின்ற தலைவர் அன்பு தலைவர் காமராஜர் அவர்கள் இல்லை என்று சொன்னால் இன்றைக்கு நீங்களும் இல்லை, நாங்களும் இல்லை. எனவேதான் அந்த தலைவருடைய பெயரை, புகழை நாம் தொடர்ந்து பேச வேண்டிய ஒரு கடமை கட்டாயம் நமக்கு இருந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய அண்ணன் எர்ணாவூர் நாராயணன் அவர்கள் அவருடைய அனுபவத்திலிருந்து பல்வேறு கருத்துக்களை எல்லாம் இங்கு கூறினார்கள். இன்றைக்கு இருக்கக்கூடிய காலச்சூழலில் பெருந்தலைவரை பற்றி பலரும் பேசுவதில்லை என்ற தன்னுடைய ஆதங்கத்தை, வருத்தத்தை அவர் இங்கு வெளிப்படுத்தினார்கள். இது பெருந்தலைவருக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு சூழல் அல்ல. இன்றைக்கு நம்முடைய அரசியலை எடுத்துக்கொண்டால் கருத்தியல், பொருளியல் என்று இரண்டு வாதங்களை முன்வைப்பார்கள். ஒன்று கருத்து சார்ந்த அரசியல், இன்னொன்று பொருள் சார்ந்த அரசியல். இன்றைக்கு உலக நாடு முழுவதும் நாம் எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் அந்த கருத்தியல் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மங்கி போய் ஒரு பொருள் சார்ந்த அரசியல் இன்றைக்கு மேலோங்கி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழலை பார்க்க முடிகிறது. பெருந்தலைவன் காமராஜருடைய சிறப்புகளை பற்றி நாம் பக்கம் பக்கமாக பேசுகின்றோம் என்று சொன்னால் ஆங்கிலத்தில் அது எத்திக்கல் லீடர்ஷிப் என்று சொல்லலாம். அது ஒரு சித்தாந்த அடிப்படையில், ஒரு கொள்கை அடிப்படையில் இது சமூகத்திற்கு பணியாற்ற வேண்டும் என்ற ஒற்றை குறிக்கோளை தவிர வேற எந்த உள்நோக்கமும் இல்லாத ஒரு அரசியல் அன்றைக்கு இருந்த அரசியல். பெருந்தலைவர் காமராஜருடைய வரலாற்றை நாம் படித்து பார்த்தோம் என்று சொன்னால் அது நமக்கு தொடர்ச்சியாக தெரிந்து கொண்டிருக்கும். அந்த அரசியல், அந்த சூழல் இன்றைக்கு இல்லாமல் சென்று கொண்டிருப்பது நமக்கெல்லாம் ஒரு வேதனை தரக்கூடிய ஒன்று. அதனுடைய வெளிப்பாடுதான் இன்றைக்கு எங்கு பார்த்தாலும் இப்படிப்பட்ட ஒரு ஒரு நிலை இருந்து கொண்டிருக்கிறது. பெருந்தலைவன் காமராஜர் அவருடைய வரலாற்றை நாம் பேசினால் இன்றைக்கு அவர்களுக்கு ஒரு வரலாறு போன்று பலருக்கு தெரியாது. அது ஒருவேளை ஒரு கதை போன்றுதான் தெரியும். இன்றைக்கு நம்முடைய பாலபிரஜாதிபதி அடிகளார் அவர்கள் இங்கு இருக்கின்றார்கள். இந்த சமூகத்திற்கு இடைப்பட்ட காலத்தில் ஏற்பட்ட பல்வேறு இன்னல்கள், பல்வேறு எளிநிலைகள், அந்த சூழ்நிலையிலிருந்து இந்த சமூகம் விடுபடுவதற்கு முன்னெடுத்த போராட்டங்கள், செய்த தியாகங்கள் என்று நாம் பார்த்தோம் என்று சொன்னால் அது ஒரு மிகப்பெரிய வரலாறு. அந்த வரலாற்றை நாம் மறந்துவிடக்கூடாது. ஒரு வரலாற்றை மறக்கின்ற மனிதன் என்பவன் மயக்கத்தில் இருக்கக்கூடிய மனிதன் என்று நாம் படித்திருக்கின்றோம். ஏனென்றால் வரலாறு எந்த நேரத்திலும் திரும்பவும் வரலாம்.
அப்படி வந்துவிடக்கூடாது என்பதுதான் நம்முடைய ஒரு அச்சம். அதைத்தான் இங்கு அண்ணன் எர்ணாவூர் அவர்கள் பேசுகின்ற நேரத்தில் கூட குறிப்பிட்டார்கள். நான் எதற்கு சொல்லுகின்றேன் என்று சொன்னால், இன்றைக்கு ஒரு சிலர் பேசுகின்றார்கள், பனையேறுவது குறைச்சலா, மாடு மேய்க்கிறது குறைச்சலா, சாணி அள்ளுறது குறைச்சலா என்றெல்லாம் கேட்கிறார்கள். ஒன்றுமே குறைச்சல் இல்லை. நாட்டில் எந்த தொழில் செய்யறதுலையும் குறைச்சல் இல்லை. ஆனால் நம்முடைய பெருந்தலைவன் காமராஜர் அவர்கள் சொன்னார், பொருளாதார முன்னேற்றத்தை பற்றி பேசுகின்ற நேரத்தில் முதல்ல சமூக முன்னேற்றத்தை நாம் கருத்தில் கொள்ள வேண்டும். அந்த சமூக முன்னேற்றம், அந்த சமூக அந்தஸ்து என்பது கல்வியின் மூலமாகத்தான் பெற முடியும். எனவே கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்று சொன்னார். நீங்க மாடு மேய்க்கலாம், நீங்க ஆடு மேய்க்கலாம், நீங்க பனை தொழில் பண்ணலாம், நீங்க தென்னை தொழில் பண்ணலாம், என்ன வேணா பண்ணலாம். ஆனா கல்வியை கற்றுவிட்டு பண்ணுகின்ற நேரத்தில் அதனோட மரியாதை என்பது வேறு. உண்மையிலேயே நான் அடிக்கடி பெருமையோடு சொல்லுவேன், எங்களுடைய மாவட்டத்தில் வந்து சாதாரண ஒரு கூலி தொழிலாளி கூட சில போஸ்ட் கிராஜுவேட்டாக இருப்பான், எம்எஸ்சி படிச்சிருப்பான். ஒரு பெரிய சம்பவம் நான் இங்கே பல இடத்துல பேசியிருக்கேன், இங்கே ஞாபகப்படுத்துவேன். அன்புக்குரிய ராகுல் காந்தி அவர்கள் ஒக்கி புயல் நடைபெற்ற நேரத்தில் அங்கே வந்திருந்தார். அப்போது தூத்தூர் என்கின்ற ஒரு மீனவர் கிராமம் இருக்கிறது, அங்கே நாங்கள் சென்றிருந்தோம். அங்கு பல்லாயிரக்கணக்கான மக்கள் கூடியிருந்தார்கள். ஆண்கள், பெண்கள், இளைஞர்கள், பெரியவர்கள் என்று ஒரே அழுகுரல். ஏனென்றால் அன்றைய தினத்தில் சுமார் ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் கடலில் மீன் பிடிக்க சென்றவர்கள் வீடு திரும்பவில்லை ஒக்கி புயலின் காரணத்தினால். நாட்கள் கடந்து கொண்டே ஒன்று, ரெண்டு, மூன்று, நான்கு என்று சென்று கொண்டே இருக்கிறார்கள். அவர்களை பற்றி எந்த தகவலும் இல்லை. அப்போது அவர் வருகிறார். வந்து அவர் பேசுகின்ற நேரத்தில் நான் அருகிலே நின்று கொண்டிருக்கின்றேன். என்னுடைய அருகில் கிள்ளியூர் சட்டமன்ற உறுப்பினரும் குளச்சல் சட்டமன்ற உறுப்பினரும் நின்று கொண்டிருக்கின்றார்கள். அவர் அந்த மக்களிடத்தில் பேசுவதற்கு முற்படுகின்றார். அவர் ஆங்கிலத்தில் சில விஷயத்தை சொல்லாரு. நான் பக்கத்தில் நின்று கொண்டு தேவைப்பட்டால் அதை தமிழிலே எடுத்து சொல்லலாம் என்று எண்ணுகின்றேன். அந்த நேரத்தில் அந்த மீனவர் சமூகத்திலிருந்து ஆங்கிலத்தில் பதில் வருது, ஆங்கிலத்தில் பதில் வருது. அவ்வளவு அற்புதமான மொழி நடையோடு அங்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் அற்புதமாக பதில் சொல்கிறார்கள். எங்களுக்கு அங்கு வேலை இல்லாமல் போகிறது. படித்த இளைஞர்கள் அன்றைக்கு அங்கு அத்தனை பேர் பார்க்க முடியும். அவன் செய்யக்கூடிய தொழில் என்னதான்? மீன் பிடிக்கக்கூடிய தொழில் தான். அதன் விளைவாகத்தான் இன்றைக்கு உலகத்தில் எந்த மீனவர்களுக்கும் இல்லாத திறமை கன்னியாகுமரியில் இருக்கிற மீனவர்களுக்கு இருக்கிறது.
ஆழ்கடல் மீன்பிடிப்பு, சுறா மீன் பிடிப்பு, பல டெக்னாலஜியை பயன்படுத்தி பிடிக்கக்கூடிய மீன்பிடிப்பு, பல நாட்கள் மாத கணக்கில் தங்கியிருந்து பிடிக்கக்கூடிய மீன்பிடிப்பு, எல்லாத்துலேயும் வந்து அவங்க எக்ஸ்பர்ட் தான். நீ இன்றைக்கு நான் ஒரு தொழில்நுட்ப யுகத்தில் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். தொழில்நுட்பத்தினுடைய பயன் என்பது மிகப்பெரிய அளவில் வந்து கொண்டிருக்கிறது. உண்மையிலேயே நான் வந்து கோயம்புத்தூர் போயிருந்த நேரத்தில் அங்கு ஒரு விவசாய கருவிகள் கொடுக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சிக்கு என்னை அழைத்திருந்தார்கள். அங்கே பார்த்தீங்கன்னா பனை மரத்துக்கும் தென்னை மரத்துக்கும் இனி யாருமே ஏற வேண்டிய அவசியம் இல்லை. வண்டியை கொண்டுட்டு சுவிட்சை போட்டால் ஆளை தூக்கி மேலே கொண்டு போயிருது. அந்த அளவுக்கு டெக்னாலஜி என்ன செய்திருக்கு, வந்துட்டு இருக்கு. எதை செய்தால் இன்னைக்கு தொழில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து தொழில் இருக்குது. இன்னைக்கு தொழில் வந்து நசுங்கிட்டே இருக்குது. காரணம் என்ன? அன்னைக்கு பட்டறை போட்டு கல்லாப்பட்டி வந்து வியாபாரம் பண்ணோம், அவங்க லிஸ்ட்டு தந்தால் இப்போ அதை மடக்கி கொடுக்கணும். அதுக்கு பிறகு என்னாச்சு, நீ போய் எடுத்துக்கிட்டு விலையை கொடுத்துடலான் இருந்தது. இன்றைக்கி வீட்டிலேருந்து தட்டினா வீட்டில் கொண்டு வந்து நிற்கக்கூடிய அளவில் வந்துட்டு இருக்குது. அப்போ இந்த டெக்னாலஜி அடாப்டேஷன் சொல்லுவோம். இன்றைக்கு இருக்கக்கூடிய தொழில்நுட்பத்திற்கு ஏற்றவாறு நாமும் அந்த தொழில்நுட்பத்தை கற்றுக்கொண்டு அதுக்குள்ளே போகலைன்னா காணாம போயிடுவோம், அப்புறம் ஒன்றுமே இருக்காது. எனவே கல்வி என்பது அந்தந்த காலகட்டத்துக்கு ஏற்றவாறு ஒருவர் தொடர்ந்து படிக்க வேண்டிய ஒன்று. எனவேதான் இன்றைக்கு நம்மை போன்றவர்கள், பெருந்தலைவர் காமராஜரை பின்பற்றக்கூடியவர்கள், அல்லது இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பேசுகின்ற எல்லோரையும் உள்ளடக்கிய வளர்ச்சி என்கின்ற சித்தாந்தத்தினுடைய அடிப்படை என்பது எல்லாமே இருக்கட்டும், ஆனால் எல்லோருக்கும் எல்லாம் என்கின்ற தத்துவம் நிறைவேறும் என்றால் கல்வி அடிப்படையாக இருக்கணும். அந்த கல்வியை கற்றுவிட்டு கற்க வேண்டும். அந்த கல்வியை பற்றி பேசாமல் நீ மாடு மேய்ப்பதும் தவறில்லை, நீ மரம் ஏறுவதும் தவறில்லை, நீ சாணம் அள்ளுவதும் தவறில்லை என்று சொல்லுவது மீண்டும் நம்மை அப்படிப்பட்ட ஒரு சூழலுக்கு கொண்டு சென்று விடுமோ, அதற்கு ஆதரவாகத்தான் பேசுகிறார்களோ என்கின்ற ஒரு ஐயப்பாட்டை நம்மிடத்தில் இன்றைக்கு உருவாக்கி கொண்டிருக்கிறது. அன்புக்குரிய தலைவர்களே, தன் நண்பர்களே, பெருந்தலைவன் காமராஜரை பற்றி பேசுகின்ற நேரத்தில் படிக்காத மேதை என்று சிலர் பேசுவார்கள். ஆனால் நான் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டேன். படிப்பு என்பது பள்ளிக்கூடத்திலும் கல்லூரியிலும் சென்று படிப்பதல்ல. நம்முடைய தலைவர்களை எடுத்துக்கொண்டால் பெருந்தலைவர் காமராஜராக இருக்கட்டும், தலைவர் கலைஞராக இருக்கட்டும், அவர்கள் மாணவர் பருவத்திலிருந்தே பொது வாழ்வில் ஈடுபட்ட காரணத்தினால் பள்ளிக்கூடத்திற்கும் கல்லூரிக்கும் சென்று அவர்கள் கல்வி கற்க முடியவில்லை. ஆனால் அவர்கள் படித்து முடித்த புத்தகங்கள் எத்தனை ஆயிரம் ஆயிரம். அவர் மக்களோடு இருந்தார்கள், மக்களை பற்றி கற்றார்கள், மக்களுடைய ஒவ்வொரு நடவடிக்கையும் அவர்கள் தெரிந்து கொண்டார்கள். இப்போ நாங்கள் கூட காலேஜில் படிக்கிற சமயம் ஒரு டிசிப்ளின் ஸ்டூடெண்ட்டாக நான் எல்லாம் படித்ததில்லை. நாங்கள் நல்லா படிச்சிருக்கோம், பட்டங்கள் பெற்றிருக்கோம். ஆனால் அதற்குரிய வாய்ப்பு எங்களுக்கு கிடைக்கவில்லை. காரணம், கல்லூரியிலே கால் வைக்கின்ற நேரத்திலே மாணவர் நாங்கள் அமைப்பில் நாங்கள் இருக்கோம், பல போராட்டங்களை முன்னெடுக்கிறோம், கல்லூரியில் மாணவர் பேரவை தலைவராக இருக்கிறோம். அந்த வேலைகளை தான் பார்த்துட்டு இருக்க முடிஞ்சது. அப்போது பட்டங்கள் ஒரு மனிதனை கற்றவன் ஆக்கி விடாது. பட்டங்களும் தேவைதான். அதே நேரத்தில் பட்டங்கள் இல்லாத மேதைகள் இருக்கிறார்கள். பெருந்தலைவன் காமராஜர் கற்காதவராக இருந்திருந்தால் அவர் டெல்லியில் இருக்கக்கூடிய அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டிக்கு தலைவராக ஆகியிருக்க முடியுமா? ஆயிருக்க முடியுமா? அங்கே போய் குறைந்தபட்சம் ஆங்கிலத்தை புரிந்து கொள்ள, ஆங்கிலத்தில் குறைந்தபட்சம் பதில் கூற தெரியாத ஒருவரால் இன்னொரு இடத்தில் பேச முடியுமா? நடக்கக்கூடிய காரியமா? அதிலும் நண்பர்களை நான் ஒன்றை சொல்லுகின்றேன். என்னுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவத்தை சொன்னேன். இன்னைக்கு வந்து நான் வந்து டாக்டர் குமாரதாசன் நம்ம கிள்ளியூரில் சட்டமன்ற உறுப்பினர் இருந்தார், உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும். அவர் நாங்கள் எல்லாம் சேர்ந்து பயணித்தவர்கள். நம்முடைய பிரஜாபதி அடிகளார் அவர்கள் இருக்கிறார்கள். நாங்கள்லாம் சேர்ந்து பல சமூக பிரச்சனைகளுக்கு உரத்த குரலில் பேசக்கூடியவர்கள். ஒருமுறை அவருக்கு கூட டெல்லிக்கு நான் போயிருக்கேன். அங்கே ஒரு பெரிய ஆஃபீஸரை பார்க்கறதுக்கு அங்கே போனால் இவர் நல்ல கருப்பாக தடியாக இருப்பார். அவர் வந்து நாங்கள் சப்ஜெக்டை பேசிக்கிட்டு இவர் கையை கொடுக்க முற்பட்டார். அந்த ஆள் இப்படி உட்கார்ந்துருக்கார். கையை கொடுத்தோன்னே அந்த கையை வந்து அப்படி எடுத்துட்டார். எப்படிப்பட்ட ஜாதி வெறி என்பதை பார்த்துக் கொள்ளுங்கள். அப்படி இப்போ ஒரு நான் பேசுவது ஒரு ஒரு இருபது ஆண்டுகளுக்கு முன்னால் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்குன்னா, பெருந்தலைவன் காமராஜ் அவர்கள் அரசியல் செய்த காலகட்டத்தில் எப்படி இருந்திருப்பார், எப்படி இருந்திருப்பார்? பேரறிஞர் அண்ணா பேசினார், வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறது என்று. வடநாட்டு ஆதிக்கம் எப்படி இருக்கிறது என்று பல இடங்களில் பேசியிருக்கிறார், நாடாளுமன்றத்தில் உரை நிகழ்த்தி இருக்கிறார். அந்த சூழல்ல அந்த இடத்துல போய் பெருந்தலைவன் காமராஜ் அவர்கள் இப்போ ஏற்பட்ட காங்கிரஸ் கட்சிக்கு மொரார்ஜி தேசாய் போன்ற பெரிய தலைவர்கள் இருந்த நேரத்தில், இந்திரா காந்தி அம்மையார் இருந்த காலகட்டத்தில் எத்தனையோ தலைவர்கள், நான் அதெல்லாம் லிஸ்ட் போட்டிருந்தால் அவ்வளோ போடலாம், அவர்களெல்லாம் இருந்த காலகட்டத்தில் அந்த இயக்கத்தினுடைய தலைவராக அவர் இருந்தார் பார்த்தீங்களா, அதுதான் மிகப்பெரிய பெருமை. எனவே அவர் படிக்காத மேதை அல்ல, அவர் முற்றும் படித்த மேதை தான். அவர் மிகப்பெரிய மேதை. இல்லை என்று சொன்னால் அந்த சீட்டை யோசித்து கூட பார்க்க முடியாது. சீட்டில் உட்காருது இல்லை, அந்த சீட்டில் உட்காருவதை பற்றி யோசித்து கூட பார்க்க முடியாது. காங்கிரஸ் கட்சியினுடைய வரலாற்றை, காங்கிரஸ் கட்சி எப்படி செயல்பட்டது, காங்கிரஸ் கட்சிக்கு உள்ள எப்படிப்பட்ட பல்வேறு பிரச்சனைகள் இருந்தது, இதை பற்றியெல்லாம் நீங்கள் கூர்ந்து ஆராய்ந்து அலசி பார்த்தீர்கள் என்று சொன்னால் அது தெரியும். எனவே பெருந்தலைவன் காமராஜ் அவர்கள் ஒரு அசைக்க முடியாத அளவிற்கு இந்திய அரசியலில் அவர் சுடர்விட்டு எரிந்தார் என்று சொன்னால் அவர் ஒரு பெரிய மேதை.
அவர் ஒரு மேதையாக இருந்த காரணத்தினால்தான் அவர் கல்வி அடிப்படை என்று உலகம் பூரா நீங்க பார்த்தீங்கன்னா பொருளாதார வளர்ச்சி பற்றி தான் பேசியிருப்பாங்க. நீ கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தை எடுத்துடுங்க, அது மிகப்பெரிய அளவில் உலகம் பூராக ஏற்றுக்கொள்ளப்பட்ட சித்தாந்தம். தொழிலாளர் வர்க்கத்திற்கு மாற்று சித்தாந்தமாக தொழிலாளர் வர்க்கத்தை அடிமைத்தனத்திலிருந்து மீட்பதற்கு முன்வைக்கப்பட்ட ஒரு மிகப்பெரிய சித்தாந்தம் தான் மார்க்சியம். அந்த மார்க்சிய சித்தாந்தம் கூட சொல்லாத கருத்து கல்விதான் எங்களுக்கு முதல், கல்வியை முதல் கற்றுக் கொடுங்கள், கல்வி எல்லாவற்றையும் பெற்றுக் கொடுக்கும் என்று சொன்ன அற்புதமான தலைவர் பெருந்தலைவர் காமராஜ் அவர்கள். அவர் பெயரால் இன்றைக்கு நடைபெறுகின்ற இந்த நிகழ்விற்கு நான் உண்மையிலேயே என்னுடைய மிகுந்த பாராட்டை தெரிவித்துக் கொள்கின்றேன். பல தலைவர்கள் பல்வேறு கருத்துக்களை பேச இருக்கின்றார்கள். நானும் பல்வேறு பிரச்சனைகளோடு இன்று வந்திருக்கின்ற காரணத்தினால் செல்ல வேண்டிய ஒரு சூழலில் இருந்து கொண்டிருக்கின்றேன். இந்த முயற்சியை எடுத்திருக்கக்கூடிய அன்புக்குரிய சகோதரர் அண்ணன் மின்னர் ஸ்டீபன் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த முயற்சி வந்து எல்லா பகுதிகளிலும் இருக்க வேண்டும். நம்முடைய இங்கே இருக்கக்கூடிய பெரியவர் வி ஜி சந்தோஷம் அவருடைய பெருமைகளை பற்றி பேசினார்.
எவ்வளோ போயிட்டாரா? கை தட்டுறது
உண்மையிலேயே நான் அவர்கிட்ட எனக்கு அவர் ரொம்ப எனக்கு பிடிச்சது அவருடைய அன்பும் பணிவும் தான். அவர் பெரிய தொழிலதிபராக இருந்தாலும் அவர் எங்கேயுமே அவர் அதை காட்ட மாட்டார். எல்லோராலும் போற்றப்படுகின்ற நேசிக்கப்படுகின்ற ஒருவர். உலகம் முழுவதும் இன்றைக்கு திருக்குறள் புகழ் பரப்புகின்ற ஒரு செயலை அவர் செய்து கொண்டிருக்கின்றார்.
வாங்கிக்கோங்க. கை தட்டுறது
திருக்குறள் வள்ளுவம் வந்து நான் பல விஷயங்களை கற்றுத்தருது. பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்று சொல்லுகிறது. எல்லா உயிரும் பிறப்பால் சமம் என்று சொல்லுகின்ற அற்புதமான தத்துவத்தை அது நமக்கு தந்திருக்கிறது. பெருந்தலைவர் காமராஜருடைய வாழ்க்கையை எடுத்துடுங்க. இன்றைக்கு ஒரு சமூகத்துக்குள் அவர் சுருங்கி விடக்கூடாது. இது என்னை போன்றவர்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய கரிசனம். ஏன்னா அவர் வந்து பவுண்டரிலெஸ் லீடர். அவருக்கு ஒன்று எல்கையே கிடையாது.
மொபைலை தட்டு, அந்த கை தட்டுறது, மேலே இருக்கிறது, ஆடியன்ஸு இதெல்லாம் எடுக்கும்.
அவர் எல்லைகளை கடந்தவர். அவர் ஒரு சமூகத்தில் பிறந்திருக்கலாம், ஒரு சமூகத்தில் வளர்ந்திருக்கலாம்.
அதெல்லாம் கேட்கறது போயிட்டு ஆடியோ கரெக்டாக இருக்கு.
ஆனால் அவர் எல்லா சமூகங்களுக்கும் இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து சமூகங்களும் அவருடைய அந்த பிற்பட்ட நிலையிலிருந்து இவ்வளவு உயர்ந்திருக்கிறார் என்று சொன்னால் அதுக்கு பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் காரணம்.
ஆ
எனவே அவர் எல்லா சமூக மக்களும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான தலைவராக பார்க்கப்பட வேண்டும்.
லாங்காக எடுக்காதீங்க, வைடாக எடுக்காதீங்க. லாங்காக இருந்தால் தான்
அதற்கு நாமெல்லாம் உண்மையிலேயே தொடர்ந்து நம்முடைய முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும்.
கை தட்டுறது ஸ்டேஜெல்லாம் எடுக்காதீங்க.
இதுபோன்று எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கு நாங்களும் எங்களால் இயன்ற உதவிகளை இதுபோன்று வந்து நின்று சிறப்பித்து செய்வோம் என்ற உறுதியை கூறி உங்கள் அத்தனை பேருக்கு இந்த மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகின்றேன்.
ஆடியன்ஸ் மட்டும் போதும்.
பத்திரிகையாளர்களுக்காக ஒரு பத்து நபர்களுக்கும் முன்னணி தலைவர்களை வைத்து ஒரு நலத்திட்ட உதவிகள் என்பது வழங்கப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து தலைவர்கள் எல்லாம் பேச இருக்கிறார்கள்.